இந்த வார தடயத்தில் நாம் பார்க்க இருப்பது கேரள மாநிலம் மூணாறில் 2 குழந்தைகளின் தாயை கொன்ற தமிழக பேருந்து டிரைவர் ஒருவரது குற்ற வழக்கு. இந்த வழக்கில் கொலை செய்யப்பட்டவர் கீதா. கொலை செய்த குற்றவாளி கேரள போலீசாருக்கு 2 வருடங்களாக போக்கு காட்டி வருகிறார். தடயங்கள் கிடைத்தும் குற்றவாளி யார் என்று அடையாளம் தெரிந்தும் தவித்து வருகிறது கேரள காவல்துறை. அதாவது தமிழகத்தில் பல்வேறு கல்லூரிகளில் பேருந்து டிரைவராக மறைந்து தலைமறைவு வாழ்க்கை நடத்தும் ஜெகநாதன் என்பவர்தான் அந்த கொலையாளி. இந்த வார தடயத்தில் இந்த வழக்கை விரிவாக பார்க்கலாம்.
2011ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 19ஆம் தேதி கேரள மாநிலம் மூணாறு அடுத்த கல்லார் எஸ்டேட் பகுதி. அந்த பகுதியை அம்மன் கோவில் திருவிழாவால் களை கட்டியிருந்த நேரம். தினமும் மாலை வேளைகளில் சாதி மத பேதமில்லாமல் திருவிழா கொண்டாட்டங்களில் பல்வேறு குடும்பத்தினரும் ஈடுபட்டிருந்த சமயம். மூணாறு காவல்துறையினர் அன்றைய பொழுது இப்படி பரபரப்பாக விடியும் என்று எதிர்பார்த்திருக்க மாட்டார்கள். அங்குள்ள தோட்டத்து வீட்டில் பெண் ஒருவர் கொடூரமாக கொலை செய்யப்பட்டு கிடப்பதாக வந்த தகவல் காவல்துறையினரை அதிர்ச்சி அடைய வைத்தது. உடனடியாக விரைந்தது காவல்துறை. அந்த வீட்டில் இறந்து கிடந்தவர் கீதா என்ற 24 வயது பெண்மணி. அவருக்கு திருமணமாகி கணவர் மற்றும் 2 பெண் குழந்தைகள் இருந்தனர். சம்பவ இடத்தில் 2 பெண் குழந்தைகளுடன் கதறி அழுதபடி நின்றிருந்தார் கீதாவின் தகப்பனார் கடற்கரை. கீதா உடல் கிடந்த இடத்திலிருந்து தடயங்களை சேகரித்த போலீசார் அவரது உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக கொண்டு சென்றனர். கீதாவுக்கு இந்த கொடூரம் எப்படி, யாரால் நேர்ந்திருக்கும் என்று தங்களுடைய விசாரணையை தொடங்கியது காவல்துறை. சம்பவ இடத்தில் கைப்பற்றப்பட்ட கடிதத்தை வைத்து கீதா தற்கொலை செய்திருக்கலாம் என்ற யூகத்துக்கு வந்தது காவல்துறை. ஆனால் அவரது வாயில் அரிசியும் உடல் முழுவதும் மஞ்சளும் பூசப்பட்டிருந்ததால் கீதா தற்கொலை செய்து கொண்ட பின்னர் இப்படியெல்லாம் எப்படி நிகழ்ந்தது என்பதை அறிய போலீசார் விசாரணையை முடுக்கிவிட்டனர்.
சாப்பிட்டு நைட்டு ஒரு 8 மணிக்கு வீட்டுக்கு போனாங்க. நானும் கொண்டு விட்டு வந்தேன். விட்டு வந்து நல்லா நல்ல முறையில் இருக்கும்போது மறுநாள் காலையில் நான் கடைக்கு போகலை. ஒரு சின்ன பலசர கடை நடத்திக்கிட்டு இருந்தாங்க. நான் கடைக்கு போகலை. நைட்டு பக்கத்தில் உள்ளவங்க தான் வந்து என்கிட்ட வந்து சொன்ன பிறகு நான் போய் பார்த்தேன்.
മരണപ്പെട്ട ഗീതയുടെ പിതാവിനെ കടുക്കറ എന്ന് പറയുന്ന ആളിനെ വിവരം അറിയിക്കുകയും അവർ വന്ന് പോലീസ് സ്റ്റേഷനിൽ വിവരം അറിയിച്ചതിൻ്റെ അടിസ്ഥാനത്തിൽ ആദ്യമായിട്ട് ഈ കേസ് 174 174 CrPC പ്രകാരമാണ് കേസ് രജിസ്റ്റർ ചെയ്തത്.
அப்போதுதான் கீதாவின் வாழ்வில் வீசிய பெரும் புயல் பற்றி தகவல் போலீசாருக்கு தெரிய வந்தது. 2003ஆம் ஆண்டு மூணாறு அடுத்த கல்லார் எஸ்டேட் பகுதியைச் சேர்ந்த கடற்கரை என்பவரது செல்ல மகள் கீதாவுக்கும் தமிழகத்தின் நெல்லை மாவட்டம் சங்கரன் கோவில் அடுத்த மலையிடைக்குறிச்சியைச் சேர்ந்த ஜெகநாதன் என்ற ஜெகன் என்பவருக்கும் இரு வீட்டார் சம்மதத்துடன் திருமணம் நடந்தது. ஆரம்பத்தில் தன்னுடைய கணவனுடன் சங்கரன் கோவிலில் வசித்து வந்தார் கீதா. திருமணத்திற்கு முன்பு எப்படி வேலைக்கு செல்லாமல் சுற்றி வந்தாரோ அதே போல சுற்றி வர ஆரம்பித்தார். இதனால் கணவன் மனைவிக்கு இடையே அடிக்கடி வாக்குவாதம் ஏற்பட்டது. கீதா தன்னுடைய கணவரின் ஊதாரித்தனம் குறித்து தனது தந்தை கடற்கரையிடம் தெரிவித்தார். தன்னுடைய மகளின் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் என்ற கனவில் இப்படி இடிவிழும் என்று அவர் சற்றும் எதிர்பார்க்கவில்லை. இதையடுத்து தன்னுடைய ஒரே மகளின் எதிர்காலம் மகிழ்ச்சிகரமாக இருக்க தன்னால் என்னவெல்லாம் செய்ய முடியுமோ அனைத்தையும் செய்து கொடுத்தார் கடற்கரை.
തമിഴ്നാട് സംസ്ഥാനത്തിൽ പുളിയൻകുടി പോലീസ് സ്റ്റേഷൻ ലിമിറ്റിലുള്ള മലയടിക്കുറിശി ഗ്രാമത്തിൽ താമസക്കാരനാണ്. ഞാൻ 10 വർഷത്തിന് മുമ്പ് മൂന്നാറുള്ള കല്ലാർ എസ്റ്റേറ്റിൽ കടുക്കറ എന്ന് പറയുന്ന ആളിൻ്റെ മകൾ ഗീതയെ 29 വയസ്സാണ് അവർക്ക് അന്ന് 10 വർഷത്തിന് മുമ്പ് വിവാഹം കഴിച്ചു.
பெண் பிள்ளைகளை பெற்ற தாய் தந்தையர் தன்னுடைய மகள் மீது அளவு கடந்த பிரியம் வைத்திருப்பார்கள். அந்த பிரியமே ஒரு கட்டத்தில் புகுந்த வீட்டில் பல்வேறு பிரச்சனைகள் தோன்றுவதற்கு காரணமாக அமையும். அதே போலத்தான் கீதாவின் வாழ்க்கையிலும் அவரது கணவர் அவர் மீது ஆதங்கப்படவும் ஆத்திரப்படவும் அவரது தாய் தந்தையர் வைத்திருந்த பிரியமே காரணமாக அமைந்தது. இதன் காரணமாக அவர்களுக்குள் ஏற்பட்ட தகராறை சரி செய்யும் விதமாக தன்னுடைய மருமகனை தனது சொந்த ஊரான மூணாருக்கே அழைத்து வந்து அவருக்கு ஒரு வீடு பார்த்து அதே நேரத்தில் அவருக்கு ஒரு வேலையும் ஏற்படுத்தி கொடுக்க கீதாவின் தந்தை முடிவு செய்தார். அவர் எடுத்த அந்த முடிவு அவர்களது குடும்ப வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய உரசல் ஏற்பட வழிவகுக்கும் என்பது கீதாவுக்கு சரி, அவரது தந்தைக்கும் தெரிந்திருக்க வாய்ப்பில்லை.
கீதாவையும் அவரது கணவரையும் மலையடி குறிச்சியில் இருந்து குடும்பத்துடன் அழைத்து வந்து மூணாறில் தனது வீட்டிலேயே தங்கியிருக்க ஏற்பாடு செய்தார். ஊதாரியாக சுற்றி வந்த ஜெகநாதனுக்கு சொந்தமாக ஆட்டோ ஒன்றையும் வாங்கி கொடுத்தார். ஆட்டோ ஓட்டி குடும்பத்தை காப்பாற்றவும் வழி செய்து கொடுத்தார் கடற்கரை. இல்லறம் சிறப்பாக சென்றதால் கீதா ஜெகநாதன் தம்பதியினருக்கு 2 பெண் குழந்தைகள் பிறந்தது. இருந்தாலும் குடிப்பதிலும் கஞ்சா போதையிலும் திளைத்த ஜெகனுக்கு மனைவி தவிர வேறு சில பெண்களுடனும் தவறான பழக்கம் ஏற்பட்டது. தாலி கட்டிய கணவன் தன்னுடனே இருக்க வேண்டும் என்பதற்காக அனைத்தையும் பொறுத்து கொண்டார் கீதா. இதனை தனக்கு சாதகமாக்கி கொண்ட ஜெகன் வேறு சில பெண்களுடன் தவறான பழக்கத்தை ஏற்படுத்தி கொண்டான். இதனால் அவ்வப்போது மனைவியுடன் வாக்குவாதம் செய்துவிட்டு தனது சொந்த ஊருக்கு செல்வதையும் வாடிக்கையாக்கி வந்தான் ஜெகன். ஒரு கட்டத்தில் தவறான பெண்களின் சகவாசத்தால் வீட்டையே மறந்து அப்படிப்பட்ட பெண்களிடமே மயங்கி கிடக்க ஆரம்பித்தான் ஜெகன். வீட்டிற்கு செலவுக்கு பணம் கொடுப்பதையும் தவிர்த்தான். இதனால் கீதா மிகவும் நொந்து போனான். ஒரு நாள் தான் வாங்கி கொடுத்த ஆட்டோவில் ஜெகன் வேறு ஒரு பெண்ணுடன் ஜாலியாக சுற்றுவதை பார்த்த கடற்கரை கடும் அதிர்ச்சி அடைந்தார்.
குடும்பத்துக்குள்ள சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தது உண்மைதான். ஆனாலும் இவர்கிட்ட ஏகப்பட்ட கெட்ட பழக்கங்கள்லாம் உண்டு. உண்டுன்னா கஞ்சா, தண்ணி அடி, இதோட ஒரு 2-3 பையங்க கூட்டு அப்படிமா இருந்தாங்க.
மூணாறில் வந்து கள்ள தொடர்பு சரியில்லாத பழக்க வழக்கங்கள் இருக்கிறதுனால அந்த பிள்ளைய சித்திரவாதை பண்ணி கொன்னுட்டான். இது வரைக்கும் போலீஸ் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை.
இது நாள் வரை பிறர் சொல்லி கேட்டாலும் தானே நேருக்கு நேராக பார்த்த கீதாவின் தந்தைக்கு மனது கனத்தது. தனது மருமகன் செய்யும் அத்துமீறல்களை பார்த்து வெறுத்து போன அவர் அந்த ஊரில் உள்ள பெரிய மனிதர்களை வைத்து பேசினார். ஜெகன் நிபந்தனையின்படி நடந்து கொள்ள சம்மதித்தார் கடற்கரை. அதற்காக அவர் தன் செல்ல மகளை பிரிய வேண்டியிருந்ததுதான் சோகம்.
ഇവിടെ ഓട്ടോറിക്ഷ തൊഴിലാളിയായിട്ട് നല്ലതണ്ണി ഭാഗത്ത് ജോലി ചെയ്യുകയായിരുന്നു. അങ്ങനെ താമസിച്ചു വരികെ പല കാരണങ്ങളാലും ഇവർ തമ്മിൽ പിണങ്ങുകയും കുടുംബ പ്രശ്നങ്ങൾ ഉണ്ടാവുകയും ചെയ്തു. ഇവർ തമ്മിൽ ഭാര്യയും ഭർത്താവും തമ്മിൽ ഗീതയും ജഗന്നാഥൻ എന്ന് പറയുന്ന ജഗൻ, എസക്കി മുത്തു എന്നിങ്ങനെ പല പേരുകൾ ഇയാൾക്കുണ്ട്. ഇയാളും ഭാര്യയും തമ്മിൽ പലപ്പോഴും കുടുംബ പ്രശ്നങ്ങൾ ഉണ്ടാകുമായിരുന്നു.
ஜெகநாதன் தனது மாமனார் வீட்டிற்கு வந்து செல்வதை கூச்சமாக கருதியதால் அவரது மாமனார் தனது மகளுக்கென்று ஒரு சிறப்பு ஏற்பாட்டை செய்தார். அதாவது தன்னுடைய வீட்டிலிருந்து சுமார் அரை கிலோமீட்டர் தூரத்தில் தனியாக ஒரு வீட்டை பார்த்து குடிவைத்தார். அந்த வீட்டுடனே ஒரு கடையும் வாடகைக்கு அமர்த்தி கொடுத்தார். அதாவது அந்த கடையில் இருந்து கிடைக்கும் வருமானத்தை கொண்டு கீதா தன்னுடைய குடும்பத்தை காப்பாற்றிக் கொள்ளலாம் என்றும், ஒருவேளை ஜெகநாதன் ஊதாரித்தனமாக குடும்பத்தை கவனிக்க மறுத்தால் கூட அந்த கடையில் இருந்து வரும் வருமானம் கை கொடுக்கும் என்பதே அவர் தனியாக கடை ஒன்று அமர்த்தி கொடுப்பதற்கும் காரணமாக இருந்தது. இந்த புதிய ஏற்பாடு கூட அவர்களது குடும்பத்தில் ஒரு புதிய பிரச்சனையை உருவாக்கியது.
சங்கரன் கோவிலில் ஊதாரியாக சுற்றித் திரிந்த ஜெகன் தன்னுடைய மனைவியை வைத்து ஆட்டோவையும் கடையையும் வாங்கி கொண்டார். அதன் பிறகு கீதா எப்போதாவதுதான் தன்னுடைய தாய் வீட்டுக்கு சென்று வந்தார். அவ்வப்போது கீதாவின் தந்தை மட்டும் இங்கு வந்து தன்னுடைய பேத்திகளை பார்த்துச் செல்வார். இந்த சூழ்நிலையில்தான் அந்த அதிர்ச்சிகரமான சம்பவம் நடந்தது.
2011ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 18ஆம் தேதி அன்றைய மாலை வேளையில் திடீரென கீதாவையும் 2 குழந்தைகளையும் அழைத்து கொண்டு மாமனார் வீட்டிற்கு புறப்பட்டார் ஜெகன். அங்கு நடந்த கோவில் திருவிழாவில் கலந்து கொண்டு விட்டு இரவு குடும்பத்துடன் அமர்ந்து மகிழ்ச்சியாக சாப்பிட்டு மாமனார் குடும்பத்தினருக்கு இன்ப அதிர்ச்சி அளித்தார் ஜெகன். அதே சந்தோஷத்தில் வீட்டிற்கு புறப்பட தயாரானார் கீதா. 2 குழந்தைகளையும் தாத்தாவிடம் விட்டுவிட்டு கணவன் மனைவி இருவர் மட்டும் தங்களுடைய வீட்டிற்கு திரும்பினர். மறுநாள் வழக்கமாக காலையில் திறக்க வேண்டிய கீதாவின் கடை அன்று திறக்கப்படவில்லை. சில மணி நேரம் சென்ற பின்னரும் கடை பூட்டப்பட்டே கிடந்தது. ஆனால் வீட்டின் கதவு மட்டும் திறந்து கிடந்தது. இதனை பார்த்த கீதாவின் சித்தப்பா அண்ணன் கடற்கரையிடம் தகவல் சொன்னார். என்ன நடந்தது என்று தெரியாமல் தன்னுடைய 2 பேத்திகளையும் அழைத்து கொண்டு கீதாவின் வீட்டிற்கு சென்றார் கடற்கரை. அங்கு அவர் கண்ட காட்சி அவரது இதயத்தை நொறுக்குவதாக அமைந்தது. வீட்டின் படுக்கை அறையில் மூச்சில்லாமல் தன்னுடைய செல்ல மகள் கீதா இறந்து கிடந்தார். உடனடியாக மூணாறு காவல்துறைக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. போலீசார் கீதாவின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்கு அனுப்பினர். சடலத்தை பரிசோதித்த மருத்துவர்கள் கீதா தற்கொலை செய்யவில்லை, யாரோ அவரை டவலால் கழுத்தை இறுக்கி கொலை செய்துள்ளனர் என்று தெரிவித்து அதிர்ச்சியூட்டினர். கீதா தற்கொலை செய்ததாக பதியப்பட்ட வழக்கு கொலை வழக்காக மாற்றப்பட்டது.
பிள்ளை இறந்து கிடந்துச்சு. அவன் தலைமுறை ஆகிட்டான். அது இதனால் வரையும் நாங்கள் 2.5 வருஷமாக போலீஸ் ஸ்டேஷன்லேயும் நல்ல முறையில் விசாரிச்சு தான் பார்த்தாங்க. ஆனால் அவன் எப்படி கிடைக்க வழி இல்லாமல். ரெண்டாவது அவன் கிடைச்சா தான் ரெண்டு பிள்ளைகளுக்குள்ள என் பேத்திமாருக்குள்ள 2 பிள்ளைய பொட்ட பிள்ளைய அதுக்குள்ள இது சலுகை கவர்மெண்ட்டோ இந்த கம்பெனியோ எந்த சலுகையும் கிடைக்க வழி இல்லை. அதுக்கு ஏற்பாடு செய்யணும்.
2011-ൽ രജിസ്റ്റർ ചെയ്ത ക്രൈം നമ്പർ 251 59 2011 നമ്പർ കേസ് ഒരു മർഡർ കേസാണ്. ആ മർഡർ കേസിലെ പ്രതി നാളിതുവരെയായിട്ടും പോലീസിൻ്റെ പിടിയിലായിട്ടില്ല.
மூணாறு காவல்துறையினர் கீதாவின் சடலத்தை கைப்பற்றுவதற்கு முன்பாக அவரது வீட்டில் இருந்து பல்வேறு தடயங்களை கைப்பற்றினர். அந்த தடயங்கள் பல்வேறு தகவல்களை போலீசாருக்கு வழங்கியது. ஆம், அந்த தகவல்கள் மூலமாக கொலையாளி யார், கீதா எதற்காக கொலை செய்யப்பட்டிருப்பார் என்பதையும் காவல்துறையினர் கண்டுபிடித்தனர். காவல்துறையினர் கண்டுபிடித்த அந்த கொலையாளி யார், எதற்காக இந்த கொலை நடந்தது விவரிக்கிறோம் சிறிய இடைவேளைக்கு பிறகு.
கணவர்தான் குற்றவாளி. ஆம், அவரது தவறான நடவடிக்கையிலே அவர் குற்றவாளி என்பதை காவல்துறையினருக்கு காட்டிக் கொடுத்து விட்டதாக கூறுகின்றனர் காவல்துறையினர். கடந்த காலங்களில் ஜெகநாதன் கீதாவிடம் எவ்வாறெல்லாம் நடந்து கொண்டார் உள்ளிட்ட பல்வேறு சம்பவங்களை விரிவாக பார்த்தால் அவர் இந்த வழக்கில் எப்படி குற்றவாளியானார் என்பது தெரிய வரும்.
2011ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் ஒரு நாள் இரவு கணவன் மனைவிக்கு இடையில் கடுமையான தகராறு ஏற்பட்டது. அன்று குடிபோதையில் கீதாவை போட்டு அடித்து உதைத்த ஜெகன் அவர் நடத்தையில் சந்தேகம் இருப்பதாக கூறி கடுமையாக திட்டியுள்ளார். ஆபாச வார்த்தைகளால் பேசி அவமானப்படுத்தியுள்ளார். இரவு கணவனது பேச்சால் மனமுடைந்த கீதா ஒரு நோட்டு புத்தகத்தில் உருக்கமான கடிதம் ஒன்றை எழுதி வைத்துவிட்டு தற்கொலைக்கு முயன்றிருக்கிறார். பின்னர் தன்னுடைய 2 குழந்தைகளின் நலன் கருதி தனது தற்கொலை முடிவை கைவிட்டுள்ளார். இந்த தற்கொலை கடிதம் ஜெகனின் கைக்கு கிடைத்துள்ளது. இதனை சாதகமாக வைத்து மனைவியை தீர்த்து கட்ட திட்டம் வகுத்துள்ளார் ஜெகன். அதன்படி சம்பவத்தன்று இரவு கீதாவை விருந்துக்கு அழைத்துச் சென்று அவரிடம் பாசமாக இருப்பது போல நாடகமாடியுள்ளார். திட்டமிட்டே குழந்தைகள் இருவரையும் தாத்தா வீட்டில் விட்டுவிட்டு கீதாவுடன் ஜெகன் மட்டும் வீட்டிற்கு தனியாக வந்துள்ளார். வீட்டில் மனைவியுடன் தாம்பத்தியத்தில் ஈடுபட்டு முடித்தவுடன் அருகில் கிடந்த டவலை எடுத்து கீதாவின் கழுத்தை நெரித்து கொடூரமாக கொலை செய்துள்ளார் ஜெகன்.
எல்லாரும் வந்து சாப்பிட்டுட்டு நல்ல முறையோடு போனாங்க. ஆனால் என்ன ஆச்சு, என்னத்துக்கு கொன்னாங்க, என்ன விவரம்னு எனக்கு இன்னுமே தெரியல.
நானும் என் தங்கச்சி எங்கள் ஆச்சி வீட்லேயே தங்கிட்டோம். எங்கள் அப்பாவும் அம்மாவும் மட்டும்தான் அங்கே வீட்டுக்கு போயிருந்தாங்க. காலையில் வந்து சொன்னாங்க, பக்கத்து வீட்டு ஒரு தாத்தா வந்து சொன்னாங்க, உங்கள் அம்மா இறந்துட்டாங்கன்னு சொன்னாங்க.
பின்னர் கீதா அணிந்திருந்த நகை மற்றும் பீரோவில் உள்ள பணத்தை எடுத்துக்கொண்டு அங்கிருந்து இரவோடு இரவாக தப்பி ஓடிவிட்டார். முன்கூட்டியே திட்டமிட்டதால் தான் நீண்ட நாட்களாக செல்லாமல் இருந்த கீதாவின் தாய் வீட்டிற்கு அவரை அழைத்து போயுள்ளார் ஜெகன். மனைவியை கொலை செய்துவிட்டு அவரது சடலத்தின் அருகில் ஏற்கனவே எழுதப்பட்ட தற்கொலை கடிதத்தை போட்டுவிட்டு தப்பியுள்ளார். அதே நேரத்தில் வீட்டின் உத்திரத்தில் ஒரு தூக்கு கயிறையும் தொங்கவிட்டுள்ளார். மேலும் தற்கொலையை மறைப்பதற்காக அவர் கீதாவின் முகத்தில் மஞ்சள் பூசியுள்ளார். மேலும் அவரது வாயில் வாக்கரிசியும் போட்டுச் சென்றுள்ளார். இதனை அறிந்து கொள்ளாமல் காவல்துறையினரும் தற்கொலை என்று வழக்கு பதிவு செய்துவிட்டனர். ஜெகனின் இந்த மதிகெட்ட செயலால் 2 குழந்தைகளும் வயதான தனது தாத்தாவை மட்டுமே நம்பி நிற்கதியாய் நிற்கிறது.
இப்போ வந்து நாங்கள் வந்து அனாதையாக இருக்கோம். எங்களுக்கு யாரும் உதவி பண்ண இல்லை. எங்களுக்கு நாங்கள் வந்து படிக்கணும்னு ஆசைப்பட்றோம்.
இந்த 2.5 வருஷம் ஆச்சு. 2.5 வருஷத்தில் என் பிள்ளைகளுக்கு கிடைக்கக்கூடிய சலுகையோ இல்லை வேறு எதுவுமே இது வரைக்கும் என் பிள்ளைகளுக்கு கிடைக்கவே இல்லை. அப்போ பிள்ளைங்க படிப்புலேருந்து எல்லாமே எங்கள் அப்பா அம்மா தான் பார்க்குறாங்க. என்னால் உதவி பண்ணணும்னு மனசு இருக்குது, ஆனால் என்னால் எதுவுமே செய்ய முடியல.
மூணாரில் மனைவியை கொலை செய்துவிட்டு தனது சொந்த ஊரான சங்கரன் கோவிலுக்கு தப்பிச் சென்ற ஜெகநாதன் அங்கு சில நாட்கள் பதுங்கியிருந்துள்ளான். இந்த தகவலை அறிந்து அங்கு சென்ற கேரளா போலீசார் தீவிர தேடுதல் வேட்டை நடத்தினர். அங்கு போலீஸ் பிடியில் சிக்காமல் அங்கிருந்தும் தப்பிச் சென்று விட்டான் ஜெகநாதன். அவன் எப்படியெல்லாம் போலீஸ் பிடியில் இருந்து தப்பி வருகிறான், விரிவாக பார்க்கலாம்.
ஜெகநாதன் தன்னுடைய உருவ அமைப்பை அவ்வப்போது மாற்றிக்கொண்டே இருப்பார். தன்னுடைய முகத்தை யாரும் எளிதில் அடையாளம் கண்டுவிடக்கூடாது என்பதற்காக தாடி, மீசை போன்றவற்றில் அடிக்கடி மாறுதல் செய்வது அவருடைய வழக்கமாகியுள்ளது. ஆட்டோ ஓட்டுநர் உரிமம் மட்டுமே இருந்தாலும் ஜெகனுக்கு ஏற்கனவே கனரக வாகனங்களும் இலகுரக வாகனங்களும் இயக்குவதற்கு தெரியும். அதனை மூலதனமாக கொண்டு போலியான ஓட்டுநர் உரிமத்தை பெற்று கிடைக்கும் இடங்களில் டிரைவர் வேலை பார்த்து வருவதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது.
அவன் செஞ்சுட்டு போனது இந்த பிள்ளைகளுக்குள்ள காரியங்கள் ஒன்றுமே நடக்க மாட்டேங்குது. மேலும் மேலும் நாங்களும் எவ்வளோ ட்ரை பண்ணி பார்க்கோம், இங்குள்ள போலீஸ்லேருந்து எல்லாம் ட்ரை பண்ணி பார்க்காங்களா, அது அவனை ஒன்றும் கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவனை கண்டுபிடிச்சா தான் இந்த பிள்ளைகளுக்குள்ள சலுகையெல்லாம் கிடைக்கும்.
முதலில் ஜெகநாதன் பொள்ளாச்சியில் உள்ள ஒரு தனியார் கல்லூரியில் பேருந்து ஓட்டுநராக இருப்பது தெரிந்து போலீசார் சென்றனர். அப்போது பேருந்தில் பள்ளி மாணவர்களை ஏற்றிச் சென்ற அவன் பேருந்தை நிறுத்திவிட்டு தப்பி ஓடிவிட்டான். அதேபோல ஸ்ரீவில்லிபுத்தூரில் உள்ள தனியார் கல்லூரி ஒன்றில் பேருந்து டிரைவராக வேலை பார்த்து வருவது தெரிய வந்தது. கேரள காவல்துறையினர் எப்படியும் அவனை கைது செய்துவிட வேண்டும் என்று எடுத்த முயற்சிகள் அனைத்தும் வீணானது. அங்கு விசாரித்த போது அவனது பெயர் இசக்கிமுத்து என்பது தெரிய வந்தது. அதாவது ஜெகன், ஜெகநாதன், இசக்கிமுத்து என்று தனது வசதிக்கு ஏற்றாற்போல் அவனது பெயரை மாற்றி உலாவி வருவது கண்டுபிடிக்கப்பட்டது. எங்கு சென்றாலும் அவன் போலீசார் வரும் தகவல் அறிந்து சுலபமாக தப்பிச் சென்று விடுவதாக போலீசார் வருந்துகின்றனர்.
ശ്രീവില്ലിപുത്തൂർ എന്ന് പറഞ്ഞ സ്ഥലത്തുള്ള ഒരു എഞ്ചിനീയറിംഗ് കോളേജിൽ ജോലി ചെയ്യുന്നു എന്ന് കിട്ടിയ ഒരു വിവരത്തിൻ്റെ അടിസ്ഥാനത്തിൽ ഞാൻ ഉൾപ്പെടുന്ന പോലീസ് പാർട്ടി തമിഴ്നാട്ടിൽ പോയിരുന്നു. ശ്രീവില്ലിപുത്തൂറുള്ള എഞ്ചിനീയറിംഗ് കോളേജിൽ പോയി ഈ ഫോട്ടോയും മറ്റു കാര്യങ്ങളും കാണിച്ച് അവിടെയുള്ള ഡ്രൈവറെയും അവിടുത്തെ സ്ഥാപനത്തിൻ്റെ അധികാരികളെയെല്ലാം കാണിച്ചതിൽ നിന്നും ഇയാൾ ഇങ്ങനെയുള്ള ഒരാളവിടെ ജോലിക്ക് വരുന്നില്ല, ജോലി ചെയ്തിട്ടില്ല എന്ന് മനസ്സിലാക്കിയിട്ടുള്ളതാണ്. ഈ പ്രതിയെ അറിയുന്നതിന് വേണ്ടിയിട്ട്, പ്രതിയെ കണ്ടുപിടിക്കുന്നതിന് വേണ്ടിയിട്ട് എല്ലാവിധമായ ശ്രമങ്ങളും പോലീസ് നടത്തി വരുന്നതാണ്. ഈ കാണുന്നത് അവരുടെ കുടുംബ ആൽബമാണ്. ഇതിൽ ഈ പറയുന്നതാണ് ഗീത. ഈ ഗീതയാണ്.
போலீஸ் பிடியிலிருந்து தப்பிய கொலையாளி ஒருவன் எப்படி பள்ளி கல்லூரி பேருந்துகளுக்கு டிரைவராக பணிபுரிகிறான்? இதனை விசாரித்தால் பல்வேறு அதிர்ச்சி தகவல்கள் தெரிய வருகிறது. அதனையும் விரிவாக பார்க்கலாம்.
அவன் போலியான பெயர்களில் தமிழகத்தில் பல்வேறு இடங்களில் தங்கி பள்ளிக்கூடம் மற்றும் கல்லூரிகளில் பேருந்துகளை இயக்கி வருவதாகவும் கேரள காவல்துறைக்கு ரகசிய தகவல் கிடைத்துள்ளது. ஒரு கொலையாளி பொதுமக்கள் கண்ணில் படாமல், போலீஸ் தொல்லை இல்லாமல் டிரைவர் வேலை பார்த்து சம்பாதிப்பது என்பது பள்ளி பேருந்துகளில் மட்டுமே சாத்தியம். அதாவது தினமும் 2 முறை மட்டுமே பேருந்து இயக்க வேண்டியது இருக்கும். மற்ற நேரங்களில் பள்ளி வளாகத்துக்குள்ளேயே பதுங்கிக் கொள்ளலாம். தற்போதைய சூழ்நிலையில் தமிழகத்தில் பேருந்து ஓட்டும் உரிமம் உள்ள டிரைவர்களுக்கு கடும் தட்டுப்பாடு நிலவுகிறது. முறையான உரிமம் வைத்திருப்பவர்கள் பெரும்பாலும் அதிக சம்பளத்திற்காக சுற்றுலா பேருந்து ஓட்ட சென்று விடுகின்றனர். மீதமுள்ளவர்கள் அரசு பேருந்து ஓட்டுகின்றனர். போலியான உரிமம் வைத்திருக்கும் டிரைவர்கள் தான் பெரும்பாலான தனியார் பேருந்துகளை இயக்குவதாக குற்றச்சாட்டு ஒன்று முன்வைக்கப்படுகிறது. குறைந்த அளவே சம்பளம் கொடுக்கப்படும் கல்லூரி மற்றும் பள்ளி பேருந்து ஓட்டுநர்களில் பெரும்பாலானவர்கள் வயதானவர்கள். அந்த வகையில் இதுபோன்ற போலியான நபர்கள் எளிதில் ஓட்டுநர்களாக உள்ளே புகுந்து தங்களை பாதுகாத்துக் கொள்ளும் அரணாக இந்த வேலைகளை பயன்படுத்திக் கொள்வதாக கேரள போலீசார் தெரிவிக்கின்றனர். அதே நேரத்தில் இந்த வழக்கில் தமிழக போலீசாரின் உதவியை நாடியுள்ளதாகவும் விரைவில் ஜெகன் என்கிற ஜெகநாதனை பிடித்து சட்டத்திற்கு முன்பு நிறுத்துவோம் என்றும் தமிழகத்தில் உள்ள பெரும்பாலான காவல் நிலையங்களுக்கு அவனுடைய படங்கள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாகவும் கேரள காவல்துறையினர் நம்பிக்கையுடன் தெரிவிக்கின்றனர்.
കേരള പോലീസ് പരമാവധി ശ്രമിക്കുകയാണ്. തമിഴ്നാട് പോലീസിൻ്റെ സഹായവും സഹകരണവും ഇക്കാര്യത്തിൽ കിട്ടുകയും അതുപോലെ തന്നെ ഈ ലുക്കൗട്ട് നോട്ടീസോ ഈ ഫോട്ടോയോ കണ്ട് തിരിച്ചറിയുന്ന ആരെങ്കിലും എന്തെങ്കിലും വിവരം മൂന്നാർ പോലീസിനെ അറിയിക്കുകയാണെങ്കിൽ ഈ പ്രതിയെ എളുപ്പത്തിൽ കണ്ടുപിടിക്കുന്നതിന് സാധിക്കുമെന്നാണ് ഞാൻ പ്രതീക്ഷിക്കുന്നത്.
இந்த மாதிரி கொலகாரனை வெளியே எங்கேயும் விடக்கூடாது. புருஷன் பொண்டாட்டியை கொடுமைப்படுத்தி கொல்ற அளவுக்கு ஒரு பாவியை விட்டே வைக்கக்கூடாது. இந்த மாதிரி பாவியை முத கொன்றுங்க. யார் பார்த்தாலும் தயவு செய்து கையெடுத்து கும்பிடு.
அதே நேரத்தில் சென்னை, கோவை, மதுரை, திருச்சி, நெல்லை போன்ற இடங்களில் ஆட்டோ ஓட்டுகிறானா என்பதை கண்காணிக்கவும் கேரள போலீசார் தமிழக காவல்துறைக்கு வேண்டுகோள் விடுத்துள்ளனர். காவல்துறையினர் வசம் ஜெகநாதன் சிக்கினால்தான் அன்றைய இரவில் என்ன நடந்தது, என்ன காரணத்திற்காக கீதா கொல்லப்பட்டார் என்பதற்கு அதிகாரப்பூர்வமான விடை கிடைக்கும்.
இந்த மாதிரி ஒரு பொண்ணுக்கு எந்த பொண்ணுக்கும் வாழ்க்கையில நடக்கக்கூடாது. பொண்ணா இருந்தா அது துணிச்சலா இருக்கணும். எவன் கொல்ல வரான் அப்படின்னா பிரிஞ்சு போயிருங்க. தயவு செய்து எல்லாரும் சேர்ந்து ஒண்ணு போல இப்படி புருஷனோட சந்தோஷமா இருக்கும்னு நினைச்சு எங்க அக்காவை பறி கொடுத்த மாதிரி வேற எந்த குடும்பத்திலையும் பறி கொடுத்துறாதீங்க.
டிரைவராக இருந்தாலும் வேலைக்கு செல்லாமல் ஊதாரித்தனமாக சுற்றித் திரிந்த ஒருவனுக்கு விலை மதிப்பில்லா தன்னுடைய பெண்ணையும் கட்டி கொடுத்து விலை மதிப்புமிக்க பொன்னையும் அள்ளி கொடுத்த மாமனார் தனது மகளை இழந்து தவிக்கிறார். ஜெகநாதனின் 2 குழந்தைகளும் தாயை இழந்து வயதான தன்னுடைய தாத்தாவை நம்பியே நிற்கதியாய் நிற்கிறது. அவர்கள் இருவரது வாழ்க்கையுமே தற்போது கேள்விக்குறியாகியுள்ளது. அதே நேரத்தில் இந்த கொலை மட்டுமல்ல, வேறு எந்த ஒரு பெண்ணுக்கும் இவனால் எந்தவித ஆபத்தும் வந்துவிடக்கூடாது என்பதை கருத்தில் கொண்டு கேரள போலீசார் மட்டுமல்ல, தமிழக போலீசாரும் சிறப்பு கவனம் செலுத்தி அவன் எங்கு பதுங்கியிருக்கிறான் என்பதை கண்டறிந்து அவனை உடனடியாக கைது செய்ய வேண்டியது காவல்துறையின் பொறுப்பு என்பதை உணர வேண்டும். காவல்துறையினரின் கரங்களில் தடயங்கள் சிக்கிக்கொண்டதால் குற்றவாளி விரைவில் சிக்குவான். குற்றவாளியை காவல்துறையினர் அதிரடியாக கைது செய்வார்கள் என்று நம்புவோம். நேயர்களே, தடயம் நிகழ்ச்சி பற்றிய உங்களது கருத்துக்களை GTV வரவேற்கிறது. உங்களது கருத்துக்களை gtvthadayam@gmail.com என்ற மின்னஞ்சலில் தெரிவிக்கலாம். நன்றி. மீண்டும் சந்திப்போம். வையகம் சுற்றியும் தடயம் கையகப்படுத்துவோம்.